நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 YouTube சேனல்ல shehk hasena வங்கதேசத்துடைய பிரதமர் பதவி ராஜினாமாக செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சம், புதிதாக அங்க பிரதம மந்திரியாக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் பதவியேற்பு என்றெல்லாம் பரபரப்பான நில உரிமை பிரச்சனை தொடர்பான ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் இது ஒரு நில உரிமை பிரச்சனை. இந்த நில உரிமை பிரச்சனை எப்படி உருவானது, எப்படி இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது, அண்டை நாடான இந்தியாவுக்கு அதனால என்ன விதமான அச்சுறுத்தல் இருக்கிறது என்பது குறித்து பார்க்கலாம். இப்போ இந்தியா ஒரே பிரிட்டிஷ் இந்தியாவின் கீழ் இருக்கும் பொழுது, சுதந்திர இந்தியாவாக அது அறிவிக்கப்படும் பொழுது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய கோரிக்கையை ஏற்று பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமானது பாகிஸ்தான் இந்தியா என்று இரண்டு நாடுகளாக பிரித்து கொடுக்கப்பட்டதுல இப்ப இருக்கக்கூடிய மேற்கு பாகிஸ்தான் பாகிஸ்தானாகவும் கிழக்கு பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷாகவும் ஒரே பாகிஸ்தான் கண்ட்ரியாக அது இருந்திருக்கிறது அந்த காலகட்டத்தில். அப்போது இப்போ நம்ம இந்த shehk hasena அவர்களுடைய தந்தை தான் முஜிபுர் ரஹ்மான், பங்களாதேஷுடைய தந்தை என்று போற்றப்படக்கூடியவர். அப்படிப்பட்ட அவர் காலகட்டத்தில் மாணவரணியிலிருந்தே தொடர்ந்து சுதந்திரத்திற்காகவும் போராடி வருகிறார் ஒரே இந்தியாவாக இருக்கும் பொழுது. பின்னிட்டு பாகிஸ்தான் உருவான பிறகும் கிழக்கு பாகிஸ்தானிலிருந்து அவர் கிழக்கு பாகிஸ்தானுடைய உரிமைகளுக்காகவும் போராடி வருகிறார். அவர் ஒரு கட்சியை தொடங்கி பாகிஸ்தானுடைய நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். இந்த சூழ்நிலையில தான் கிழக்கு பாகிஸ்தான் தனி நாடாக வேண்டும் என்று சொல்லி கிழக்கு பாகிஸ்தான்ல கலவரம் வெடிக்கிறது. மேற்கு பாகிஸ்தான், தற்போதைய பாகிஸ்தானிலிருந்து அப்போதைய பாகிஸ்தான் அதிபர் அந்த கலவரத்தை அடக்குவதற்காக 1971 துருப்புகளை அனுப்பி வைக்கிறார். அப்போது இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருந்து இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக போற்றப்படக்கூடிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சாணக்கியத்தனமாக, அதாவது நமக்கு சீனாவால் அச்சுறுத்தல், பாகிஸ்தான்ல இந்த புறம் இருக்கக்கூடிய மேற்கு பாகிஸ்தான்ல அச்சுறுத்தல், கிழக்கு பாகிஸ்தான்ல அச்சுறுத்தல், இப்படி பல்வேறு வகைகளில் வடக்கு மேற்கு பகுதிகளில் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த 71 காலகட்டத்தில் பங்களாதேஷில் நடக்கக்கூடிய, இப்போதைய பங்களாதேஷில் நடக்கக்கூடிய கலவரம் போன்றே அன்றைக்கு கிழக்கு பாகிஸ்தான்ல நடைபெற்றது. அப்பொழுது இந்திய இராணுவத்தை 71 இந்திரா காந்தி அம்மா அனுப்பி வைத்து அந்த மேற்கு பாகிஸ்தானிலிருந்து வந்த துருப்புகள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு bangaladesh என்று தனி நாடு உருவாவதற்கு துணை நின்றார். அந்த தனி நாடு உருவாவதற்கு, bangaladesh சுதந்திரம் பெறுவதற்கு துணையாக எழுச்சியாக இருந்த தலைவர் தான் முஜிபுர் ரஹ்மான். அதனால்தான் அவருடைய அந்த மக்கள் எல்லாம் அவரை போற்றி அவருடைய அதிபராக தொடர்ந்து எடுத்து தேர்தல்கள் அவர் ஜெயிச்சு வந்தார். 75 4 ஆண்டுகள் அவர் அதிபராகவும் பிரதம மந்திரியாகவும் பங்களாதேஷில் இருந்த பொழுது 75 இளம் இராணுவ வீரர்கள் எல்லாம் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி அவரையும் அவரோடு அவருடைய சகோதரர்கள் 3 மகன்கள் 2 மருமகள் உட்பட 40 பேர்த்தை சுட்டுக் கொள்கிறார்கள். இந்த முஜிபுர் ரஹ்மான் தைரியமாக நான் எவ்விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அதிபருக்கு பிரதமதிக்குரிய அரண்மனையில் நான் இருக்க மாட்டேன், என்னுடைய சொந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை நம்பினார். ஆனால் அந்த மக்கள் முஜிபுர் ரஹ்மானை நம்பிக்கை துரோகியாக மாறி சுட்டுக் கொண்டார்கள். இது ஒரு வரலாற்றில் மிகப்பெரிய பிழை. இதுவோட உலக நாடுகளுடைய தலைவர்களெல்லாம் கூட இனிமேல் எப்படி நாம் வந்து பங்களாதேசிகளை நம்புவது, வங்கத்து மக்களை எப்படி நம்புவது, இப்படிப்பட்ட துரோகிகளாக இருக்கார்கள், அந்த மக்களுக்கு சுதந்திரம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைவரையே அவரது இல்லத்தில் வைத்து சுட்டுக் கொள்கிறார்கள் என்று சொல்லி கூட அந்த காலகட்டத்தில் விமர்சனம் வந்ததாக சொல்லப்படுகிறது. அது முதல் கொண்டு முஜிபுர் ரஹ்மான் எப்பொழுதுமே இந்தியாவுடைய அந்த நட்பு நாடாகத்தான் தன்னை இணைத்து காட்டிக் கொண்டார். அதே போல bangaladesh என்பது ஒரு வகுப்புவாத நாடாக அல்லாமல் பிற மொழி, பிற இன மக்கள், பிற மத மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோசியலிச சித்தாந்தத்துக்குள் அந்த நாட்டை கொண்டு வர முயற்சி செய்தவர் தான் முஜிபுர் ரஹ்மான். அந்த முஜிபுர் ரஹ்மான் சுட்டுக் கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இந்த shehk hasena அவரது இன்னொரு சகோதரியெல்லாம் ஜெர்மனில் இருந்திருக்காங்க. மொத்தம் அவருடைய 5 வாரிசுகளில் 3 வாரிசுகள் முஜிபுர் ரஹ்மானோடு சேர்ந்து சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். எஞ்சியுள்ள 2 வாரிசுகளான பெண் வாரிசுகள் shehk hasena, இப்போ அந்த பாரத பிரதமர் bangaladesh பிரதம மந்திரியாக இருந்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள இந்த shehk hasena அப்பொழுது ஜெர்மனியில் இருக்கிற தன்னுடைய சகோதரியோடு அவர் பங்களாதேஷ்குள்ள வரக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவுக்கு நாடு கடத்ததாக சொல்லி அவர் டெல்லியில் முகாமிட்டிருக்கிறாரு. இப்படி பல்வேறு கட்ட போராட்டங்களை கடந்து shehk hasena நவாப் அலி அந்த கட்சியை, அதாவது அப்பா உருவாக்கின அந்த கட்சியுடைய தேசிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டு பிரதம மந்திரியாகிறார். திரும்ப அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. மீண்டும் அவர் 2009 அறுதி பெரும்பான்மையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து 25 ஆண்டு காலமாக பங்களாதேஷுடைய பிரதம மந்திரியாக இருந்து வருகிறார். 2024 வரைக்கும் தற்போதைய தேர்தலில் கூட 300 இடங்களில் 233க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி அந்த கட்சி ஆட்சி அமைத்துள்ளது. இதற்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த எதிர்க்கட்சி தலைவரை தொடர்ச்சியாக அவர் சிறையில் அடைத்துள்ளார். எதிர்க்கட்சிகளை எல்லாம் அடக்குமுறைகளை கொண்டு ஒடுக்கியுள்ளார். சர்வாதிகார போக்காக அவர் செயல்பட்டுக் கொண்டு வருகிறார் என்றெல்லாம் அவர் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் ஒருவரும் எழுந்து கொண்டிருந்தாலும் அவர் தொடர்ச்சியாக இந்தியாவுடைய ஆதரவாளராக மட்டுமே இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலத்தில் மட்டும் நம்முடைய பாரத பிரதமரை 9 முறை சந்தித்துள்ளார். தற்பொழுது மோடி அவர்கள் இந்த தேர்தல் 2000 வெற்றி பெற்ற பிறகு 2 முறை சந்தித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ISI, America, சைனாவுடைய உளவுத்துறைகள் எல்லாம் இந்த உளவு வேலைகளை கொடுத்து பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகளை எல்லாம், அதாவது பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள்லாம் மாணவர் தேர்தல்களில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய அமைப்பினர் போட்டியிட்டு அங்கு பெரும்பான்மையாக வெற்றி பெற்றார்கள். இந்த இடைப்பட்ட நேரத்தில் shehk hasena என்ன செஞ்சாங்கன்னா, பங்களாதேஷுடைய சுதந்திரத்திற்காக போராடிய உயிர் தியாகம் செய்த அந்த குடும்பத்தை சேர்ந்த வாரிசுகளுக்கு இப்போ அதெல்லாம் இரண்டாம் தலைமுறை வாரிசுகளாக வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். இதற்கு எதிராக மாணவர்கள் எல்லாம் போராடி தகுதி அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு ஆளை எடுக்கணும் என்று சொல்லி போராட்டத்தை அறிவித்தார்கள். அதையெல்லாம் சட்டம் செய்யாமல் போலீஸை கொண்டு அடக்குவதற்காக shehk hasena உத்தரவு பிறப்பித்தார்கள். ஒருபுறம் இவர் கொண்டு வந்த அந்த திட்டமானது ஒரு சாரருக்கு பயன்படக்கூடியதாக உள்ளது என்பது, அந்த திட்டத்தை மக்களுக்கு ஏற்புடையதாக மாற்ற வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு திறமையும் தகுதியும் உள்ளவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடும், அந்த 30% இடஒதுக்கீடு திறமையும் தகுதி இல்லாதவர்கள் பொறுப்புகளுக்கு வந்து விடுவார்கள் என்ற உளவு அமைப்புகளுடைய அந்த விஷத்தன்மையான பிரச்சாரம். ஒரு வகையில் அந்த பிரச்சாரம் உண்மைதான். அதை விஷம் கலந்து மாணவர்கள் மத்தியில பாகிஸ்தான் உளவு அமைப்பு ISI பரப்பி அந்த பரப்புரை வந்து தீவிரமாக பற்றி எரிய ஆரம்பித்துத்தான் போராட்டம் கடந்த மாதமே அது தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அது விரிவடைந்து வந்தது. கடந்த 4ஆம் தேதி அன்றை கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்களாதேஷில் கொல்லப்பட்டார்கள். கடைகள் சூறையாடப்பட்டது. குறிப்பாக நம்ம ஷேக் அம்மாவுடைய ஆட்கள், கட்சிக்காரர்கள், அவர்களுடைய நிலப்புலன்கள், கடைகள், தொழிற்சாலைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த நிலையில நேற்றைக்கு பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல், விமானப்படை தளபதி உள்ளிட்ட மூத்த அதிகாரிகளும் அந்த நவாம் அலி கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளும் shehk hasena அவர்களை சந்தித்து நீங்கள் பதவி ராஜினாமா செய்தீர்கள் என்று கோரிய பொழுதும் அவர் ராஜினாமா செய்த மறுத்ததாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து காவல்துறைக்கும் இராணுவத்திற்கும் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துங்கள் என்று கடுமையாக அவர் உத்தரவு பிறப்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் போராட்டக்காரர்கள் தொடர்ந்து டாக்காவை தலைநகரை நோக்கி முன்னேற ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த 1 லட்சம் பேருடைய நோக்கம் பிரதம மந்திரி மாளிகையை நோக்கி முற்றுகையிடுவது. குறிப்பாக இலங்கையில ராஜபக்சவை விரட்டி அடித்து விட்ட அந்த மாளிகையை சூறையாடியது போன்று சூறையாடக்கூடிய திட்டம் இருப்பதாக உளவுத்துறை மூலமாக தகவல் கிடைத்து உடனடியாக நீங்கள் பதவி ராஜினாமா வலியுறுத்தியும் அவர் ராஜினாமா செய்ய இயலவில்லை. ராஜினாமா செய்ய முடியாது என்றுதான் அவர் ஒரு கட்டத்தில் சொன்னபோது அவருடைய சகோதரர் வைத்து சொல்லி பார்த்தும் கேட்கவில்லை. வெளிநாட்டில் உள்ள அவருடைய மகனுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டு மகன் அம்மாவை அழைத்து உடனடியாக ராஜினாமா பண்ண வற்புறுத்தி முன்னிட்டுத்தான் அவர் இந்த ராஜினாமாவை ஒப்புக்கொண்டார். அவர் ராஜினாமா செய்தி வெளியே வந்த பிறகும் கூட போராட்டக்காரர்கள் பின்னடைவதாக இல்லை, பிரதம மாளிகையை நோக்கி முன்னேறுவதாக தெரிந்து கொண்ட உடனே அவசர அவசரமாக கை கிடைத்த உடைமைகளை எடுத்துக்கொண்டு தனி விமானத்தில் தப்பித்து இந்திய வான்வழிக்குள்ள அவர்கள் பறந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய ரேடர்கள் அவர்களை பார்த்துவிட்டு அந்த விமானத்தில் shehk hasena தான் இருப்பதாக சொல்லி இந்திய உளவுத்துறை மத்திய பாதுகாப்புத்துறைக்கு தகவல் அளிக்கிறது. அசோக் தோஜ்வால் அவர்கள் உடனடியாக 2 ரபோல் விமானங்களை அனுப்பி வைத்து டெல்லிக்கு அருகில் உள்ள ஊபி மாநிலத்தைச் சேர்ந்த அந்த விமானத்தளத்தில் பத்திரமாக அவர் தரையிறக்கப்பட்டு அசோக் தோஜ்வால் அவரோடு சில உரையாடல்கள் நடத்தியிருப்பதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சந்தித்துள்ளதாகவும் பார்லிமெண்ட்ல இது குறித்து அவசர காலமாக இருப்பதால் நாம் தற்காலிகமாகத்தான் அவர்களுக்கு நம்ம தங்க இடம் கொடுத்திருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமரும் அனைத்து கட்சி கூட்டங்களையும் அமைச்சரவையும் கூட்டி விவாதித்து வருகிறார். இந்திய bangaladesh எல்லையில இந்திய இராணுவம் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது ஒரு முக்க அவர் வந்து இங்கிலாந்துக்கு சென்று விடுவார். இங்கிலாந்தில் அவருடைய சகோதரிய மகள் எம்பியாகவும் பொருளாதார செயலாளராகவும் இருப்பதாகவும் அங்கு அவர் செட்டிலாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இருந்தாலும் இந்திய வெளியுறவுத்துறை எப்படியெல்லாம் தற்காலிகம் என்று சொல்வார்களோ அதுபோல இங்கிலாந்து வெளியுறவுத்துறையும் இங்கு அவர் தங்குவதற்கு சாதகமான சூழல் இல்லை. ஏன்னு கேட்டால் அவருக்கு சரியான பாதுகாப்புகள் வழங்க முடியாது. அவர் ஒரு சட்ட ரீதியான விசாரணைக்கு கண்டிப்பாக bangaladesh செல்ல வேண்டியிருக்கும். அது எங்களுக்கு பல வகையில் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். அதனால் அவருக்கு ஐரோப்பிய நாட்டினும் பிற நாடுகளில் நிறைய உறவுகள் இருப்பதால் அங்கே செல்வது உசிதமாக இருக்கும்னு சொல்லி அவரும் நம்ம ஷேக் ஹசீனாவுக்கு பெரிய ஆதரவை வழங்க மறுத்துள்ளார்கள். இது எது எப்படி இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தெற்காசியாவில் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இலங்கை, நேபாள், பூடான், bangaladesh, பாகிஸ்தான் இப்படி இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்துமே பங்களாதேஷை தவிர்த்து கிட்டத்தட்ட சைனா வசம் சென்று விட்டன. தற்பொழுது எஞ்சியுள்ள ஒரே நட்பு நாடு bangaladesh மட்டுமே. இந்த பங்களாதேஷும் தற்போது பாகிஸ்தான் உளவு அமைப்பின் கைக்குள்ளே போய் சைனா அமெரிக்காவோட பார்வைக்குள்ளே போய் இப்போ நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் என்பவரை அதிபராக இடைக்கால பிரதம மந்திரியாக அறிவித்திருக்கிறார்கள். மாணவர் பிரதிநிதிகள்லாம் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இராணுவமும் அந்த மாணவர் பிரிவும் சேர்ந்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. பின்னிட்டு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியவில்லை என்பதுதான் இப்போதைய உண்மை. இருப்பினும் எது எப்படி இருந்தாலும் இந்திய உளவுத்துறை இது போன்ற முன்கூட்டியே இது போன்ற ஒரு சூழல் உருவாவது தெரிந்து கொண்டு ஏதாவது சொல்லி shehk_Hasina கேட்காமல் விட்டு விட்டாரா அல்லது தெரியாமலேயே போய்விட்டதா என்பது குறித்து மில்லியன் டாலர் கேள்வி எழுந்துள்ளது. அண்டை நாடுகளோட உறவுல மிக முக்கியமாக bangaladesh எப்பொழுதுமே நம்மளோட உறவோடு இருந்தது. இதற்காகத்தான் இந்தியாவில் விவசாயத்துக்கு அடுத்த தொழிலாக இருக்கக்கூடிய ஜவுளித்துறை வர்த்தகத்தில் பங்களாதேஷுக்கு இந்தியாவில் இறக்குமதி செய்து கொள்ளலாம், bangaladesh துணிகள் இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்கு எவ்விதமான வரிகளும் இல்லை என்று சொல்லி இந்திய அரசாங்கமானது அங்கு இருக்கக்கூடிய அந்த ஜவுளித்துறையை ஊக்குவித்து அந்த ஜவுளித்துறை இன்றைக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி பெற்றுள்ளது. அதன் வீழ்ச்சியாக திருப்பூர்ல பனியன் வர்த்தகம் 80,000 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடிக்கு சரிந்துள்ளது. அதுபோல விசைத்தறியில் தயாரிக்கக்கூடிய துணிகளுடைய வர்த்தகமும் இங்கு பெரும் சரிவை சந்தித்துள்ளது. ஏன்னா 100 ரூபாய்க்கு அங்கே துணி தயார் பண்ண முடியும், ஒரு பனியன் இந்த டிஷர்ட் 100 ரூபாய்க்கு இங்கே தயார் பண்ண முடியும். அதுவே நம்ம திருப்பூர்ல 300 ரூபாய்க்கு தயார் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு வரிச்சலுகை இந்தியாவால் அளிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எது எப்படி இருந்தாலும் அண்டை நாட்டுடைய நிகழ்வில் நமக்கும் அதனால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாகவே தெரிகிறது. அதற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஒரு நல்ல ஆலோசனை மேற்கொண்டு உரிய பாதுகாப்பை நாமெல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்பதாக கோரிக்கை. நன்றி.